என்னது வெந்நீரால அபிஷேகமா? சிவன் கோயிலில் நடக்கும் அதிசயம் என்ன அப்படின்றத பார்க்கலாம். திருவண்ணாமலை மாவட்டம் தேவிகாபுரம் அப்படின்ற திருத்தலத்துல 500 அடிக்கு மேல அமைஞ்சிருக்கிறது பொன்மலை நாதர் கோயில். இது 1000 வருடங்கள் பழமையான கோயில். இந்த கோயில் சோழர் காலத்துல கட்டப்பட்டது. இருளன் ஒருவன் காட்டுல இருக்கிற மரத்தை தோண்டி வேர்களை பறிக்கிறத தொழிலா வச்சிருந்தான். ஒரு சமயம் காட்டுல மண்ணை தோண்டிட்டு இருக்கும் பொழுது அவரோட கோடாரி பூமிக்குள்ள இருந்த சிவலிங்கம் மேல பட்டதுனால அவர் மயங்கி போனாரு. அதுக்கப்புறம் அவரோட கனவுல சிவபெருமான் தோன்றி அந்த குழியில தான் இருப்பதா சொன்னாரு. இருளன் அந்த சிவலிங்கத்தை தோண்டி எடுத்து மலைக்கு மேல வச்சு பூஜிக்க தொடங்கினாரு. கோயிலோட கருவறையில 2 சிவலிங்கங்கள் இருக்கு. 2 அடி உயரமுள்ள சுயம்புலிங்கத்தை தான் பொன்மலை நாதர் அப்படின்னு சொல்லுவோம். இந்த கோயிலோட அதிசயம் நிகழ்வா கருதப்படுறது என்ன அப்படின்னா, மற்ற கோயிலெல்லாம் அபிஷேகம் குளிர்ந்த நீரால தான் பண்ணுவாங்க. ஆனா இந்த கோயில்ல மட்டும் வெந்நீர் கொண்டு அபிஷேகம் செய்வாங்க. அதுக்கு காரணம் என்ன அப்படின்னா, வேடன் மரம் வெட்டும் போது அந்த லிங்கத்தையும் வெட்டினார் இல்லையா, அந்த வெட்டின இடத்துல இருந்து ரத்தம் வந்துகிட்டே இருந்துச்சா. வெந்நீர் கொண்டு அபிஷேகம் செய்யும் பொழுது அந்த ரத்தம் நின்றுக்கு. அதனாலதான் சிவலிங்கத்துக்கு வெந்நீரால அபிஷேகம் செய்யற பழக்கம் இருந்துட்டு வருது.